இருக்கிற அடுக்குமாடி கட்டடத்துல கழுத்து நெரித்து கொலை செய்யப்படுகின்றார். அதுக்கு பிறகு தண்டனை கைதியாக இருந்தவர் ஆயுள் தண்டனை கைதியாக மாற்றப்படுகின்றார். மைத்ரிபால சிறிசேன அவர் ஆட்சியில் இருந்த தருணம் பொது மன்னிப்பு வழங்கினார். இலங்கையில நடந்த போர்க்குற்றங்கள் பற்றிய விசாரணைகளிடம் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது உண்மைகள் இருக்கின்ற பட்சத்துல மின்னஞ்சலும் தொலைபேசி இலக்கங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காணொலியில மீண்டும் சந்திக்கிறேன். முதல் முறை என்னுடைய சேனலை யாராவது பார்க்குறீங்க, இந்த பக்கம் வந்திருக்கிறீங்களா இருந்தா என்னுடைய பேர் Kayal baskaran. சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக முக்கியமான விஷயங்களை நீங்க அறிஞ்சு கொள்ளலாம். ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பு ஒன்று ரத்து செய்யப்படுகிறது. அதுதான் இப்போது உச்ச நீதிமன்றத்தில் ரத்து செய்யப்பட்ட ரோயல் பார்க் கொலை வழக்கோடு தொடர்புபட்ட ஜூட் சமந்த ஜெயமங்களவின் வழக்கு. இந்த வழக்கு ஒரு காலப்பகுதியில இலங்கையில அதிகம் பேசப்பட்டது, பொது மன்னிப்பும் அதிகம் பேசப்பட்டது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா, 19 வயதான இவானா ரோயல் பார்க்ல இருக்கிற அடுக்குமாடி கட்டடத்துல கழுத்து நெரித்து கொலை செய்யப்படுகின்றார். அதுக்கு பிறகு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறது. விசாரணைகளில் சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்படுகின்றார். பிற்பாடு அவருடைய கைரேகைகளை வைத்து இவர்தான் குற்றவாளி என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு மரண தண்டனை வழங்கப்பட்டது. இந்த மரண தண்டனை வழங்கப்பட்ட நேரம் தான் இலங்கையில மரண தண்டனை இருக்குது, அமுல்படுத்தலாம் என்ற விடயம் பலருக்கும் அறிமுகமாக பரிச்சயமாக வெளிக்கிட்டது. இது 2005ஆம் ஆண்டு இடம்பெற்று அவர் சிறை தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த காலப்பகுதியில முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, இப்ப முன்னாள் ஜனாதிபதி, அப்போது 2016ஆம் ஆண்டு அவர் ஆட்சியில் இருந்த காலப்பகுதியில குறித்த நபருக்கு பொது மன்னிப்பு வழங்குகின்றார். மரண தண்டனை கைதிக்கு பொது மன்னிப்பு வழங்குகின்றார். அது அந்த பொது மன்னிப்பு மூலமாக அவருக்கு மரண தண்டனை கைதியாக இருந்தவர் ஆயுள் தண்டனை கைதியாக மாற்றப்படுகின்றார். அதுக்கு பிறகு மீண்டும் அவருக்கு இன்னொரு ஒரு பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது. அந்த பொது மன்னிப்புல இருந்து அவர் விடுதலையாகி வெளியில வர்ற நேரத்துல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதே போல ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதியில சென்று உரையாற்றிய, இவர் பற்றி உரையாற்றிய ஒரு விஷயமும் அந்த நேரத்துல சர்ச்சையான கதைகளாக மாறி போயிருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இந்த வழக்குல என்ன நடந்திருக்கு என்றால், இவர் பொது மன்னிப்புல வெளியில வந்ததுக்கு பிற்பாடு மீண்டும் இவருக்கு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குல இப்போது ஜனாதிபதியினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர் ஆட்சியில் இருந்த தருணம் பொது மன்னிப்பு வழங்கினார் அல்லவா, அந்த பொது மன்னிப்பு செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கின்றது. எனவே மீண்டும் இவருடைய தண்டனை உறுதி செய்யப்படுகின்றது. எனவே இவர் மீண்டும் தன்னுடைய தண்டனை காலத்தை அனுபவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு பேசுபொருளான ஒரு வழக்கு இப்போது பூர்த்தி அடைந்திருக்கின்றது. ஒரு இந்த காலப்பகுதி தேர்தலுக்கான ஒரு காலப்பகுதி. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்த வழக்கு பார்க்கப்படும்.
அடுத்த விடயம், தேர்தலில் இருந்து நாங்கள் அடுத்த விடயத்துக்கு வருவோமாக இருந்தால், இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றம் சார்ந்து சர்வதேச விசாரணையே தமிழ் மக்கள் கோருகின்ற நேரத்துல பிரித்தானியாவில இலங்கையில நடந்த போர்க்குற்றங்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவினால் இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்ற நேரம் பொதுமக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக தமிழ் மக்கள்கிட்ட, அதாவது போர்க்குற்றம் நடந்த அந்த காலப்பகுதியில உங்களுக்கு தெரிந்த ஏதாவது உண்மைகள் இருக்கின்ற பட்சத்துல, அது சார்ந்த ஏதாவது ஆதாரங்கள் இருக்கிற பட்சத்துல உடனடியாக தங்களை தொடர்பு கொண்டு அந்த பற்றின தகவல்களை தருமாறு கேட்டிருக்கிறார்கள். அதுக்காக மின்னஞ்சலும் தொலைபேசி இலக்கங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணைகளை தொடர்ச்சியாக அவர்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற தருணத்துல சர்வதேச சட்டத்துக்கு அமைவாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த போர்க்குற்றத்தோடு தொடர்புபட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தான் தொடர்ச்சியாக இலங்கை பற்றிய, இலங்கையினுடைய போர் பற்றி, போர்க்குற்றம் பற்றி விசாரணைகள் இடம்பெறுகிறது. எனவே உங்களுக்கு தெரிந்த தகவல்களை வழங்க சொல்லி வேண்டுகோள் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில இலங்கையில தேர்தல் இடம்பெற போற விஷயம் அத்தனை பேரும் அறிந்த விடயம். இந்த தேர்தல் இடம்பெறக்கூடிய இந்த தருணத்துல தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த சொல்லி தமிழ் மக்கள், தமிழ் தரப்பு பல பேர் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது அந்த தமிழ் பொது வேட்பாளர் சார்ந்து ரா. சம்பந்தன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். கொழும்புல ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தூதுக்குழுவோடு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. அந்த சந்திப்புல ரா. சம்பந்தன் அவர்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகளோடு இந்த தமிழ் பொது வேட்பாளர் பற்றி பேசி கலந்து ஆலோசிக்க வேண்டும், அதுக்கு பிற்பாடு முடிவுகள் எட்டப்படும், ஆனால் அதே நேரத்துல இந்த மூலோபாயம் என்பது பயனளிக்காது அப்படின்ற விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது தவிர ஐரோப்பிய ஒன்றிய குழுவிட இன்னொரு ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கிறார். முக்கியமாக தமிழ் மக்களுடைய இந்த போர்க்குற்றம் சார்ந்திருக்கின்ற விஷயங்கள், தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற நேரத்திலையும் தமிழ் மக்கள் அதை தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதை சார்ந்துதான் தேர்தலில் வாக்குகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஆட்சிக்கு வந்த பல தரப்பு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பல தரப்பு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதை கண்டுகொள்வது கிடையாது. எனவே இனி வரக்கூடிய நாட்கள்ல முக்கியமாக தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க அழுத்தங்களை கொடுப்பதை காட்டிலும் தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை உடனடியாக ஆட்சிக்கு வரக்கூடிய ஆட்சியாளர்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றிய குழுவிடம் இரா. சம்பந்தன் அவர்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். இந்த வேண்டுகோள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும், இதை பற்றி நீங்க என்ன கருத்துக்களை சொல்றீங்க அப்படின்னு சொல்றது மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதை பற்றியும் அறிந்து கொள்ள காத்திருக்கின்றேன். இந்த விஷயங்கள் ஒரு பக்கமாக நிகழ்ந்தேறி கொண்டிருக்கிற அடுத்த பக்கமாக பாகிஸ்தானுடைய குவேட்டா நகர்ல 11 சுரங்க தொழிலாளர்கள் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நேற்றைய நாள் இடம்பெற்றிருக்கிறது. முக்கியமாக சுரங்க தொழில, தனியாருக்கு சொந்தமான ஒரு சுரங்க தொழில 1500 அடி ஆழத்துல அகழ்வு பணிகளை மேற்கொள்ளுகின்ற இந்த தருணத்துல திடீரென்று எதிர்பாராமல் விஷவாயு கசிவு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த விஷவாயு கசிவு ஏற்பட்டதுக்கு பிறகு மீட்பு படையினருக்கு தகவல் வழங்கப்பட்டாலும் கூட மீட்பு படையினர் அங்க வர்றதுக்கு முன்பாகவே அந்த 11 பேரும் மயக்கமுற்றிருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்றார்கள். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் சிகிச்சை பலனளிக்காமல் அந்த 11 பேரும் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இது முதலாவது சம்பவம் கிடையாது. இப்படியே தொடர்ச்சியாக நிறைய இந்த சுரங்க தொழில பாதுகாப்பு இல்லாமல் அகழ்வு பணிகள்ல மேற்கொள்ளக்கூடிய தருணத்துல பல பேர் பலியாக இருக்கின்றார்கள். இது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கிறது என்பது விஷயத்தையும் நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு, அடுத்த பக்கமாக உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேராபத்து வரப்போகின்றது என்ற விடயம் பல பேர் அறிஞ்சது, ஒரு சிலர் தெரியாம ஒரு விஷயம். முக்கியமாக இயற்கை சார்ந்த ஒரு மிகப்பெரிய பேராபத்து வரப்போகுது. அதுக்கான அறைகூவல் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டிருக்கிறது. காலநிலை மாற்றம் சார்ந்துதான் இது உருவாக போகுது. இப்போது அன்டோனியோ குட்டரஸ் தன்னுடைய ட்விட்டர் கணக்குல, தன்னுடைய எக்ஸ் கணக்குல ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார். முக்கியமாக பூமி வெப்பமாதல் சார்ந்தும் இப்ப காலப்போக்கில் நீங்க அவதானிப்பீர்களாக இருந்தால் காலநிலை மிக மிக மோசமாக மாற்றமடைந்து கொண்டே இருக்கிறது. அதிகளவான மழை வீழ்ச்சி சில இடங்கள்ல பதிவாகின்றது. குவைட்டெல்லாம் பொறுத்தவரையில அண்மை நாட்கள்ல மழையே இல்லாத இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்துல வரலாறு காண முடியாத ஒரு அளவுக்கு ஒரு மழை வீழ்ச்சி, வெள்ளம் பெருக்கு, அதால பல பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இப்படியான நிகழ்வுகள் உலக அரங்கில நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு மிக முக்கியமான காரணத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். புவி வெப்பமாகிக் கொண்டே இருக்கின்றது. இந்த புவி வெப்பமாகிற ஒரு விஷயம் சென்ற ஆண்டோடு ஒப்பிடுகையில மிக மோசமான அளவு புவி வெப்பமாதல் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. புவியினுடைய வெப்பநிலை என்பது 1.5 டிகிரி செல்சியஸாக இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டு போகும். அதுவும் 2030ஆம் ஆண்டு 1.5 செல்சியஸுக்குள்ளேயே கட்டுப்படுத்த வேண்டிய வெப்பநிலை. இந்த பாரிஸ் உடன்படிக்கையின் போதும் பல நாடுகள் இணைந்து புவி வெப்பமாதலை குறைக்க வேண்டும். 2030ஆம் ஆண்டு வரக்கூடிய அந்த காலப்பகுதியிலும் 1.5 செல்சியஸாக இருக்கிற இந்த வெப்பநிலையை நாங்க எப்படியாவது குறைச்சு அதுக்குள்ளேயாவது நாங்க கொண்டு வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு யோசித்து திட்டமிட்டு உடன்படிக்கைகள் எல்லாம் போடப்பட்டது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல இது மிக மோசமான அதிகரிப்பை உலகம் சந்திக்க போகிறது. அன்டோனியோ குட்டரஸ் அவர்களுடைய கூற்றின்படி இப்ப இருக்கிற வெப்பநிலை இன்னும் சில நாட்கள் கடக்க கடக்க 80% அதிகரிக்க போகின்றது. எனவே இப்ப இருக்கிற வெப்பத்தையே எங்களால தாங்க முடியாது. அண்மைய நாடான இந்தியாவில் இந்த ஆண்டு வெப்பநிலை மாற்றம் காரணமாக மிக முக்கியமாக இந்த வெயில் கால பகுதியில 250க்கும் அதிகமானவர்கள் பலியாக இருக்கின்றார்கள். இது அங்க மட்டும் கிடையாது, நிறைய நாடுகள்ல காட்டுத்தீ அந்த இது இந்த இதுன்னு சொல்லி புவி வெப்பமாவதுனால பிரச்சனைகள் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இது உலகத்துக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் உலகத்தில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் இதை கருத்தில் கொள்வது கிடையாது. இது இப்படியே கண்டுகொள்ளாம போவோமா இருந்தா இனி வரக்கூடிய நாட்கள்ல நாங்க மோசமான அளவுக்கு ஒரு வெப்பத்தை சந்திப்போம் அப்படின்றத அறைகூவலாக இப்போது பல பூமி சார்ந்த ஆய்வாளர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். இதை ஒவ்வொருத்தரும் கருத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை இந்த தருணத்துல வலியுறுத்தி கொண்டு அடுத்த பக்கம் நாங்க போவோமா? இந்த புவி வெப்பமாதல்ல எல்லாருடைய பங்கும் அதிகமாகவே இருக்கு. இதுல எங்களுக்கே தெரியாம நாங்க சில சில விஷயங்கள்ல பங்களிப்பு செய்து கொண்டு இருக்கிறோம். நாங்க கொட்டக்கூடிய இந்த உணவு கழிவுகளால பூமி வெப்பமாதல் என்பது அதிகரிக்கின்றது. அதை பற்றி இன்னொரு நாள் இன்னொரு காணொலியில முழுக்க விவரமாக சொல்ல காத்திருக்கிறேன். அதுக்கு முன்பாக இந்த செய்திகள் பற்றிய, இந்த புவி வெப்பமாதல் பற்றிய ரா சம்பந்தன் அவர்கள் சொல்லியிருக்கின்ற விஷயம் பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்கின்ற பட்சத்துல மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.